வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள் பெறுவதற்கு என்ன வழி அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருவள்ளுவர் அருளுடைமையில பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அருள் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது, அந்த அருளை பெறுவதற்கு என்ன பண்ணணும், அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பார்ப்போம். அருள் பெறுவதற்கான வழி அப்படின்னா எல்லா உயிரினங்களையும் நேசிக்கணும். நேசிச்சோம் அப்படின்னா அருள் என்பது இயற்கையா நமக்கு வரும், கிடைக்கும். அதுக்கு அடுத்தது உயிர் சக்தி, மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி அதை சேகரிச்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு இயற்கையாவே உடல் சக்தியா இருக்கும், நம்ம முழு ஈடுபாடா ஒரு செயல் செய்ய முடியும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைக்கணும். அந்த உயிர்கள் ஒரு நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார, உணர்வால, உடலால, சக்தியால அதுக்கான செயல் செய்யணும். அப்படி செய்யும் போது நமக்கு இயற்கையா இந்த அருள் என்பது ஒண்ணு நிகழும். இன்னைக்கு சமூகத்துல மக்கள் எல்லாமே ஓர் அறிவு உயிரினங்களையும் பாதிக்கிறாங்க. ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு மனித உயிரினங்கள் வரையும் பாதிப்புக்கு ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. என்ன, எதுக்காக நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஓரறிவு உயிர் என்னன்னு பாத்தீங்கன்னா மரங்கள். அதிக அளவுல நமக்கு மரங்கள் தேவைப்படுது. மரங்களுடைய காற்று நமக்கு சுவாசமா உள்ள போது நம்மளுடைய வெளி சுவாசம் மரத்துக்கு ஒரு உணவா இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மரங்களை அதிகமா வளர்க்கறதுக்கு மனிதன் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா அதுக்கு நேர்மாறா என்ன பண்றாங்க மனிதர்கள் அப்படின்னா, இருக்கிற மரங்களை எல்லாமே வெட்டி வெட்டி அதை பணம் பண்ணணுன்ற நோக்கத்துல செயல் நடந்துட்டு. அப்ப எப்படி ஒரு மனிதனால முதல்ல ஆரோக்கியமா வாழ முடியும்? முதல்ல ஆரோக்கியமா வாழணும். அது அதுக்கு அடுத்தது அந்த உயிரினங்களை நேசிக்கிறதுக்கான ஒரு செயலை செய்யணும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அறிவு, மூணாவது அறிவு, நாலாவது அறிவு, அஞ்சாவது அறிவுன்னு சொல்லிட்டு இவ்வளோ அறிவுகள் இருக்குது. அப்ப அந்த அறிவு அந்த உயிரினங்களுக்கெல்லாம் என்ன பண்றாங்க மனிதர்லாம், இப்போ மீன் இருக்குது அப்படின்னா மீனை எடுத்து அறுத்து உணவா எடுத்துக்கிறாங்க. அடுத்தது கோழி, பறவைகள், கொக்கு, முயல், எந்தெந்த மாதிரி உயிரினங்கள் இருக்குதோ அது எல்லாமே, ஆடு மாடு எல்லாமே அறுத்து உணவா எடுத்துக்கிறாங்க. அது நம்மளுக்கு அது ஒரு அடுத்த கீழே இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்கள், ஐந்தறிவு உயிரினங்கள். அப்ப அந்த ஐந்தறிவு உயிரினங்களை கொல்லும் போது அதோட வலியும் வேதனையும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அதோட நிலையில இருந்து பார்த்தாதான் தெரியும். ஆனா அதோட நிலையை பார்க்கறதுக்கு மனிதன் விருப்பப்படலை. ஆனா அதோடைய கறியும் அதோடைய செதையும் அதோட எலும்பையும் மனிதர்கள் எடுத்துக்கணுன்றதுல அளவு கடந்த ஈடுபாடா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மனிதருக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பயம், பதற்றம், கோபம், வெறுப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் அவனுக்கு உள்ள போகுது. அப்ப அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனை, ஒரு நேர்மறையான ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா, விடிய காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேத்தி வச்சுட்டு கண்ணை மூடி தியானம் செஞ்சா பலவிதமான எண்ணங்கள்ல இருந்து குறைஞ்சி படிப்படியா குறைஞ்சி அந்த உண்மை கூட தொடர்புல இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். எப்போ ஒரு மனிதன் உண்மை கூட தொடர்புல இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னா, எண்ணங்கள் இல்லாத நிலையில இருக்கும்போது மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்துல இருந்து பேராற்றல் இறங்கும். பிரபஞ்சத்துல இருந்து பேராற்றல் இறங்கும் போது அது உடல் முழுக்க அது பரவும். பரவுறத உணரும் போது அவன் இறைவன் கூட தொடர்புல இருப்பான். அப்பனா பயிற்சிய ஆரம்ப கட்டத்துல பல விதமான எண்ணங்கள் வரதான் செய்யும். தொடர்ந்து பயிற்சி செய்ய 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 எண்ணங்களுடைய அளவு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது உணவு எடுத்துக்கிற உணவு நேர்மறையான உணவுகளை எடுத்துக்கணும். நேர்மறையான உணவுகளை எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய புத்தி வந்து நேர்மறையா இருக்கும். இல்லைன்னா மாடோட இது என்ன கோவம் வந்துச்சுன்னா முட்டுறது, கோழியோடது கொத்துறது, இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தன்னை பாதுகாக்கிறதுக்காக இறைவன் படைக்கப்பட்ட படைப்பு அந்த உயிர்களை கொன்னும் உணவா எடுத்துக்கும் போது மனிதனுக்கும் இந்த மாதிரி குத்துறது, முட்டுறது, கோவப்படுறது, எரிஞ்சு விழுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நேர்மறையான உணவை எடுத்துக்கும் போது ஆரோக்கியமா வாழும். அதுக்கு அடுத்தது தேவையில்லாத விஷயங்கள், மனிதர்களை சுத்தி நடக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட்டுட்டு உண்மையிலேயே அவனுக்கு எது தேவை, அவனோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு அவன் என்ன செய்யணும் அப்படின்றத கவனம் கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தினா மட்டும்தான் அவன் அருள் என்பது அவனுக்கு கிடைக்கும். தேவையில்லாத குப்பைகளை நம்ம மனதுக்குள்ள போட்டுக்கிட்டா உண்மையா தேவையா இருக்கக்கூடிய இந்த இறை ஆற்றல் நமக்குள்ள வருவது தடைப்பட்டு போயிடும். உணர்வு எப்பயுமே ஒரு இனிப்பான உணர்வா இருக்கும். எப்படி ஒரு மனிதனால இனிப்பான உணர்வா வச்சுக்க முடியும் அப்படின்னா, எடுத்துக்கக்கூடிய ரசாயனங்கள் நல்ல விதமான ரசாயனங்களா இருந்தது அப்படின்னா நமக்கு இனிப்பான உணர்வா இருக்கும். எப்படி ஒரு ரசாயனம் நமக்கு நல்லதா சுரக்கும் அப்படின்னா, தியானம் செய்யும் போது நமக்கு நல்ல விதமான ரசாயனங்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அளவு கடந்த நல்ல விதமான ரசாயனங்கள் நம்ம உடல்ல சுரக்க சுரக்க நம்ம இயல்பாவே ஒரு பேரானந்த நிலையில நம்ம வாழ்றதுக்கான ஒரு வழி இருக்கு. ஆனா இன்னைக்கு பொருள் சார்ந்த விஷயங்கள்ல மனிதர் ஈடுபடுறதுனால எவ்வளவு பொருள் அவங்களுக்கு கொடுத்தாலும் அது ஒரு முழுமைன்றது வரமாட்டேங்குது. முழுமைன்றது வரவும் வரவும் செய்யாது. ஏன்னா பொருள் தன்மையில எவ்வளவு செயல் செஞ்சாலும் ஒரு முழுமைன்றது வராது. ஆனா இறைவன்றது ஒரு விஷயம், அவன் பொருளுக்கு அப்பாற்பட்டவன், அவன் அவன் எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவன். அந்த ஒரு தன்மையை உணரணும்னா நம்ம அந்த தன்மை கூட இருந்தா மட்டும்தான் நம்மளால. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க நண்பர் ஒரு சினிமா மேல அதிகமா ஈடுபாடா இருக்காரு அப்படின்னா அவர் கூட நம்ம பழகணும், அவர் கூட நட்பு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட பகிர்ந்துப்போம். இல்ல உங்களுடைய நண்பர் உங்களுக்கு பிடித்தமான ஒரு மனிதர், அவர் வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்காரு அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், உணவு முறைகள், இதை பத்தி பேசினா அவருக்கு பிடிக்கும். அதே மாதிரி ஒரு உங்களோட நண்பர் மருத்துவரா இருக்காரு, இல்ல வந்து ஒரு ஒரு இசைத்துறையில இருக்காரு அப்படின்னா இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட பேசினா அவருக்கு பிடிக்கும். அதே போல இறைவன் வந்து இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மை. அந்த தன்மை நம்ம உணரணும் அப்படின்னா நம்மளும் இந்த பிரபஞ்சம் முழுக்க மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும். அப்போ எப்படி அது உருவாகும் அப்படின்னா நம்ம அந்த எண்ணங்கள் அற்ற நிலைக்கு நம்ம போகணும். எண்ணங்கள் அற்ற நிலையில இருந்தோம் அப்படின்னா தான் அந்த உண்மைக்கு நம்ம நெருக்கமா போக முடியும். உண்மைக்கு நம்ம நெருக்கமா போனா மட்டும்தான் நம்மளால அருள் என்பது ஒன்று கிடைக்கும். அதனாலதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அருளுடைமை என் அதிகாரத்துல, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இரு இல்லா பொருள் இல்லை அப்படின்னா இந்த உலகம் இல்லை. ஆனால் அருள் இல்லாதவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த விஷயம் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை மனிதர்கள் திருக்குறள்ல அருளுடைமையின் அதிகாரத்துல எடுத்து மக்கள் படிச்சு பார்த்து அது உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த பூமிக்கு எதுக்காக பிறந்தோம், என்ன நோக்கம் அப்படின்றது தெரியும். தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பலன் அடையணுன்றதான் என்னோட விருப்பம். மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ரமேஷ். நன்றி, வணக்கம்.